நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து நார்த் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. இதுவரையும் எந்த ஒரு தமிழ் சினிமாவும் பண்ணாத ரெக்கார்ட்ஸ் 9 வருஷம் கழித்து சூப்பர் ஸ்டாருடைய கபாலி திரைப்படத்தோட வசூலை முறியடிச்சிருக்கு சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம். ஸோ கபாலி திரைப்படம் தான் நார்த் அமெரிக்காவில் ப்ரீமியர் ஷோவில் வந்து அதிகமாக வசூல் செய்த திரைப்படமாக இருந்தது. 1.92 மில்லியன் வசூல் பண்ணியிருந்தது. இப்போது வந்து கூலி திரைப்படம் 1.9 மில்லியன் வசூல் பண்ணியிருக்கு. இதை வந்து அஃபிஷியலாக பிரத்யங்கரா சினிமாஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து கூலி படத்தை நார்த் அமெரிக்காவில் வாங்கி வெளியிடும் நிறுவனம். ஸோ அவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. பாவம் விஜய் ஃபேன்ஸ் வந்து சவால்லாம் வேற விட்டுருந்தாங்க. நோட் பண்ணிக்கிங்க, எழுதி வச்சுக்குங்க, கூலி படத்தால் லியோ படத்தோட நார்த் அமெரிக்கா ப்ரீமியர் ஷோ வசூலை பிரேக் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. மார்க் my words அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. நியாயப்படிக்கு இவங்க சவாலை விட முடியாது. ஏன்னா கபாலி படத்தை விட இவங்க வந்து கம்மியான வசூலை தான் வச்சுருக்காங்க. எந்த படம் அதிகமாக இருக்கோ அந்த படத்தை முந்தணும்னு தான் சவால் விட முடியும். ஆனால் அவங்களுக்கு முந்தைய படம், அதுவும் தலைவர் படமே முன்னாடி இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து லியோ படத்தோட வசூலை முந்தணுமா? சரி, அதையும் முந்தி காமிச்சிட்டார் தலைவர். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சுந்தர் சிக்கிட்ட எங்கே வரணும் எங்கே வரணும், இங்கேயும் வந்தாச்சு, வேறு எங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த காமெடி காட்சி மாதிரி தான் இருக்குது. கண்ணுகளா, நீங்கள் இப்போ வேணால் கொஞ்சம் அப்படியே சினிமாவில் புகழை தேடி வந்திருக்கலாம். ஆனால் தலைவர் 50 வருஷமாக உலகம் முழுவதும் அறியப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அதனால் கொஞ்சம் அடக்கியே வாசிங்க, அதான் உங்களுக்கு நல்லது.